உலக சிக்கன நாள், வேர்ல்டு த்ரிஃப்ட் டே அல்லது உலக சேமிப்பு நாள், வேர்ல்டு சேவிங் டே, ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் 30 மற்றும் 31ஆம் தேதி கடைபிடிக்கப்படுகிறது. உலகளவில் அக்டோபர் 31 அன்று கடைபிடிக்கப்படுகிறது. ஆனால் இந்தியாவில் மட்டும் 1984ஆம் ஆண்டு அக்டோபர் 31 அன்று முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி மரணமடைந்தது தொடர்பாக அக்டோபர் 30 அன்று கொண்டாடப்படுகிறது. இதனால் மக்களிடையே சேமிப்பின் முக்கியத்தையும் சிக்கனத்தையும் வாழ்க்கை முறையை கடைபிடிக்க வலியுறுத்துகிறது. 1924ஆம் ஆண்டு இத்தாலியில் மிலான் நகரில் நடந்த சர்வதேச சேமிப்பு வங்கி மாநாட்டில், இன்டர்நேஷ்னல் சேவிங் பேங்க் காங்கிரஸ், அக்டோபர் 31ஐ உலக சேமிப்பு நாளாக கொண்டாட அறிவிக்கப்பட்டது. ஸ்பெயின் நாட்டினர் 1921ஆம் ஆண்டு முதலே இதை கொண்டாடியதாகவும் கூறப்படுகிறது. சேமிப்பு என்பது தனிநபரின் பொருளாதார பாதுகாப்பை ஏற்படுத்துவதோடு தேசத்தின் பொருளாதாரத்தையும் முன்னேற உதவுகிறது. சிக்கனம் கஞ்சத்தனம் அல்ல, அது எதிர்காலத்துக்கான தயாரிப்பு என்ற கருத்தை இந்த சிக்கனம் நாள் வலியுறுத்துகிறது. இந்தியாவில் வங்கிகள், பள்ளிகள் மற்றும் அரசமைப்பு விழிப்புணர்வு நிகழ்வுகளை நடத்துகின்றன. சிக்கனத்தின் முக்கியத்துவம்: சிக்கனமான செலவு முறை மூலம் வருமானத்தில் 20 முதல் 30% வரை ஒவ்வொருவரும் சேமிக்கலாம். இது அவசர காலத்திற்கு, அதாவது மருத்துவம், கல்வி போன்றவற்றுக்கு உதவுகிறது மற்றும் ஒரு நிலையான முதலீட்டுக்கு வழிவகுக்கிறது. இந்தியாவில் சேமிப்பு விகிதம் உலக சராசரியை விட உயர்ந்தது, கிட்டத்தட்ட 30% அதிகம். ஆனால் தற்போதைய இளைஞர்களிடையே கடன் பழக்கம் அதிகரித்து வருகிறது. இந்த நாள் ஆர்டி, எஃப்டி போன்ற திட்டங்களை ஊக்குவிக்க பயன்படுகிறது. 2024ஆம் ஆண்டு கருப்பொருளாக சேமிப்பு உங்கள் எதிர்காலத்தை தயார்படுத்துகிறது என்ற கருப்பொருளாக வைத்திருந்தார்கள். 2025க்கான கருப்பொருள் இதுவரை அறிவிக்கப்படவில்லை. உலக அளவில் 100க்கும் மேற்பட்ட நாடுகள் இதை கொண்டாடுகின்றன. சில நாடுகளில் இந்த சிக்கன நாளுக்கு பொது விடுமுறை விடுகிறார்கள். சேமிப்பு தொடங்குவதற்கு 50, 30, 20 என்ற விதி கடைபிடிக்கப்படுகிறது. 50% அத்தியாவசிய தேவைகளுக்கு, 30% அவர்களுடைய விருப்பமான ஆசைகளுக்கு, 20% சேமிப்புக்கு. வாரன் பஃபெட் போன்ற முதலீட்டாளர்கள் சிக்கனத்தை பணத்தின் மூலம் பணத்தை சம்பாதிக்கும் ரகசியம் என்று கூறுகிறார்கள். இந்தியாவில் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா மற்றும் பல வங்கிகள் இந்த நாளில் ஃபைனான்சியல் லிட்ரஸி வீக் என்று பெயரில் நடத்துகின்றன. இன்று உங்கள் செலவுகளை பதிவு செய்து சேமிப்பு கணக்கை தொடங்கவும். நோ ஸ்பெண்ட் டே, தேவையில்லாத வாங்குதல்களை தவிர்க்கவும். குடும்பம், சமூகம், பள்ளிகளில் சேமிப்பு பிரதிநிதிகள் நிகழ்ச்சிகள், வங்கி விழிப்புணர்வு முகாம்களை நடத்த வேண்டும். வேர்ல்டு த்ரிஃப்ட் டே அல்லது உலக சிக்கன நாள் என்ற ஹேஷ்டேக்களை இந்த நாளில் பயன்படுத்துகிறார்கள். நாமும் பயன்படுத்துவோம், சிக்கனத்தை கடைபிடிப்போம்.